ஹாய் ஆல் Bigg Boss ரசிகர்களே அண்ட் ஃபாலோ யோலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. நிறைக்குடம் நீர் தளம்பாது, குறைக்குடம் கூத்தாடும். அதுதான் வந்து திவாகர் வினோத்தை வந்து பயங்கரமா சீண்டி பாக்குறாரு. ஆனா அது வந்து வேற லெவல்ல இருக்கிற ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல திவாகர் அடுக்க ஆளே இல்லாத மாதிரி ஃபுல்லா எல்லா பொண்ணுங்க கிட்ட, இப்ப புதுசா வந்த திவ்யா கிட்டயும் கையை கொடுத்து இது பண்ணிக்கின்னு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தீச்சட்டி வாயன், காக்கா, அதுக்கப்புறம் வந்து தீண்டத்தகாதவன், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து வினோத் யூஸ் பண்றது இதெல்லாம் போயிட்டு இருக்கு. கம்ருக்கும் பார்வதிக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. கம்ரு வந்து உஷாராயிட்டாரு. ஸோ ஒரு பயங்கர கோவத்துல வந்து நைட்டு ஸ்லிப்பர்லாம் தூக்கி போட்டுலாம் ஒரு கலாட்டாலாம் நடந்தது. இந்த திவாகரோட என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ஒரு மாதிரி அதான் சொல்றேன், நாம மறுபடியும் மறுபடியும் சொல்றது அதான், நல்லா இருக்கிறவங்களுக்கு நடுவுல ஒரு கொஞ்சம் கரண்ட கேஸை விட்டோம்னா மத்தவங்களும் கண்டுருவாங்க. அந்த மாதிரி தான் Bigg Boss 9 ஓரளவுக்காவது நல்லா போயிருக்கும். போகாத காரணமே வந்து இந்த மாதிரி இந்த திவாகர் போனதுக்கு அப்புறம் பாருங்களேன், நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு எல்லாமே. ஸோ இந்த ராஜா ராணி டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற டாஸ்கே வந்து இவ்வளோ கேவலமா விளையாண்டது இந்த சீசன் தான் நினைக்கிறேன். பட் அரோரா வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க இந்த தடவை, வேற லெவலுங்க. அந்த பொண்ணு அமைதியா இருந்தாலும் வந்து எங்க ஆக்ரோஷப்படணுமோ ஆக்ரோஷம் பண்ணி பாயிண்ட் கரெக்டா பேசி வாயை அடைச்சாங்க. இந்த அது கண்ணு அடிபடக்கூடாது, வாயில பட்டிருக்கணும்னு தான் தோணுது. அடங்கவே இல்லைங்க, செம்ம பயாஸ்டு. அந்த வாட்டர் மெலானை எப்படியாவது சேவ் பண்ணணுன்றதுக்காக ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டியது எல்லாத்தையும் தடுத்து எல்லாத்தையும் இது பண்ணிச்சு. அதனால ஒண்ணு என்ன பண்ணாங்க, எஃப்ஜே, அதுக்கப்புறம் சாண்ட்ரா அண்ட் then Aurora மூணு பேருமே மூணு ஸ்ட்ராங்கான ரீசன் இவங்களுக்கு எகென்ஸ்டா இருந்தது. பயாஸ்டா இருந்ததுனாலையும் திவாகர் வந்து கையை பிடிச்சி வைத்தாங்க சாண்ட்ராக்கு. அதானே அந்த கை வந்த கலை தானே அந்த ஆளுக்கு. அது மாதிரி பண்ணதுனாலையும் எஃப்ஜே வந்து சுத்தமா சொல்றதை வந்து மதிக்கிறதே கிடையாது ராணி. அது எல்லாருக்கும் தெரியும்ல, எதை சொன்னாலும் கேட்க, அது பேசுறதே பேசிட்டு இருக்கு, யார் பேசுறதையும் கேட்க விட மாட்டேங்குது. அதே மாதிரி தீர்ப்பு வந்து ஒன் சைடு தான், இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னால இவங்க வந்து அந்த சைடு விக்கல் சைடுல போய் சும்மா ஒரு பிளேக்காக தான் நாங்க அங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கானா வினோத்தோட சாங்ஸ்னாலையும் கவுண்டர்னாலையும் தான் வந்து ஓரளவுக்கு இந்த ப்ரோக்ராம் பார்க்க முடியுது. அதான் உண்மை. 24/7 பார்த்தா நமக்கு ஏதாவது மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும் போல இருக்கு. அதுவும் இந்த திவாகர் பண்ற கொடுமையெல்லாம், அது வாயை மூடி வச்சிருந்தா கூடங்க ஒரு 5 செகண்ட் கூட இல்லைங்க, உடனே அந்த வாயை பிரிச்சுட்டு திருப்பி பேச ஆரம்பிச்சுட்டு லொட லொட லொடன்னு. இது எதுக்கு இதை கொண்டு வந்து இங்க இப்ப ட்ரீட்மெண்ட் அனுப்ப வேண்டிய கேஸ் எல்லாம் உள்ள கொண்டு போய் விட்டுட்டு மத்தவங்களையும் பைத்தியமாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கோட்டை கட்டுறதுன்னு ஒரு டாஸ்க் வந்தது. அதுலயும் இங்க லொபோ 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 லொபோன்னு ஒரு ஏக்கத்துக்கு இந்த பார்வதி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸ் இப்ப மட்டும் தெரியுதா ரூல்ஸ்னு ஒன்னு ஃபாலோ பண்ணணும்ட்டு? நீ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாததுனாலதான் உன் கண்ணு போச்சு. இப்ப இதுக்கு என்ன சீன் பண்ண போறாங்கன்னு தெரியல வீக்கெண்ட்ல. ஸோ இப்படியாக இந்த தர்பூஸ் சாம்ராஜ்யம் தான் வின் ஆச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து டைமண்ட் வர காலையில கிடைச்சது. பிளஸ் ஓவரால் இதுலயும் வின் ஆயிட்டு யார் தலை போட்டிக்கு தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு சொன்ன உடனே வெளியில போனவங்களாம் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சர்ச்சை இருந்தது. ஆனா வரலாம், ஏன்னா அவங்க தானே அதை பிக் பாஸ் கொடுத்தது அவங்க தானே வந்து கடைசியில சுபிக்ஷாக்கு வந்து ஓட் பண்ணி அந்த அம்மாவை வந்து குரூப்புக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க அடுத்த வாரம் தலை போட்டிக்கு. ஆனா இந்த வாரமே அந்த அம்மா பை பை போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுபிக்ஷா வியானா எல்லாம் விஷம் தான், அப்படி ஒன்றும் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிடல. எஃப்ஜேக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக இப்படி ரூட் பண்ணி விட்டுருச்சு வாத்து வாத்து மேலானோ பார்வதியும் சேர்ந்து. ஓகே, அப்படின்னாலும் இந்த வாரம் போயிடும். இவங்க செலக்ட் பண்றவங்க அந்தந்த வாரம் போயிடுறாங்க பாருங்க. நீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நிறைய லைவா என்னால வந்து இந்த சேனல் கொண்டு போக முடியும். Thanks for sharing. Bye, take care.